அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான பிசிஓஎஸ் சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது மாதவிடாய் முந்தைய காலகட்டத்தில், அதாவது மாதவிடாய் முதிர்வு பருவம், மெனோபாஸ்க்கு முந்தைய காலகட்டத்தில், அதை நம்ம Perimenopause அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மாதவிடாய் பூ முதிர்வுக்கு முன்னாடி நம்ம பெண்கள் வந்து பெரிமெனபாசல் பீரியட்ல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அடிவயிற்றுல வலி வர்றது, மார்பகத்தில் நிறைய வலி வர்றது, கை கால் தொடை வலி அடிக்கடி ஏற்படுறது, ஒற்றை தலைவலி அடிக்கடி ஏற்படுறது, மாதவிடாயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வெளிப்படுறது, இல்லை ரொம்ப கட்டி கட்டியாக அதிகமாக வெளிப்படுறது, இது இல்லைன்னா அதனோட சுழற்சி சீராக இல்லாமல் தள்ளி தள்ளி வர்றது, சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இல்லற வாழ்க்கையில வந்து எந்தவித ஈடுபாடும் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து அந்த பெரிமெனபாசல் பீரியட்ல நிற்கக்கூடிய பருவத்துக்கு முன்னாடி, மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய பருவத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பெண்ணுமே ஃபேஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இதுக்கான காரணங்கள்லாம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து தைராய்டு ஹார்மோன் ரொம்ப குறைவாக இருக்கும் பட்சத்தில், ஹைப்போதைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி இருக்கலாம். உங்களுடைய மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, கார்டிசால் ஹார்மோனுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி இருக்கலாம். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய அளவு ரொம்ப கூட இருக்குது, இல்லை ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கும் பொழுதோ, ப்ரொஜெஸ்ட்ரானுடைய அளவு ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுதோ, குறிப்பாக எண்டோமெட்ரியோசிஸ், பிசிஓடி, ஃபைப்ராய்டு இந்த மாதிரியான ஹார்மோன் பிரச்சனைகள் சார்ந்து இருக்கும் பொழுதோ நமக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிமெனபாசல் சிம்டம்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், இந்த அறிகுறிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஆண்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா இருக்கு, அவங்களுக்கு வந்து ஆண்ட்ரோபாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அந்த காலகட்டத்தில் அவங்க சந்திக்கக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் பற்றி நிறைய பேசப்படுது. அறிவியல் ஆராய்ச்சி தாள்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் கூட அந்த ஆண்ட்ரோபாஸ்க்காக கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேப்பர்ஸ்க்கு மேலே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பெரிமெனபாசல் கண்டிஷன், இந்த மாதவிடாய் நிற்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த காலகட்டத்தில், அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அவ்வளவும் பேசப்படலை.
ஆனால் இதை கண்டிப்பாக பேசணும். ஏன்னா இது பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, மன ஆரோக்கியம் சார்ந்ததாகவும் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அவங்க? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு தூக்கம் வேணும். இந்த காலகட்டத்தில் தூக்கத்தை கெடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய பண்ணக்கூடாது. குறிப்பாக ஃபோன் நிறைய பார்க்குறது, நைட்டை விழித்து வேலை பார்க்குறது, நைட் ஷிஃப்ட்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பெண்கள் தவிர்த்துடணும். அடுத்து பார்த்தோன்னா மன அழுத்தத்தை குறைச்சிக்கணும். எந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதை வந்து உடலுக்கும் மனதையும் போய் பாதிக்கிற அளவுக்கு போட்டு குழப்பிக்காம ஒரு ஆரோக்கியமான மன ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு மிதமான உடற்பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாவது ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிறது ஒரு சின்ன வாக்கிங்காவது கண்டிப்பாக இருக்கணும். அது முடியல, காலையில் என்னால் பண்ண முடியாது டாக்டர் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இரவு உணவு சாப்பிட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து மெதுவாக அப்படியே ஒலாத்திட்டு வர்றது, போஸ்ட் மீல் வாக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயிற்சியில் வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி நல்ல ஊட்டச்சத்துள்ள நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிடணும். குறிப்பாக ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனுடைய அளவை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உணவு முறையில் என்னென்னலாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கலாம். அந்த காலகட்டத்தில் ரெண்டே ரெண்டு இதழ் குங்குமப்பூவை மட்டும் இரவில் வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் நார்மலான டெம்பரேச்சர் வந்த பிறகு ஒரு ரெண்டு மூணு ட்ராப் லெமன் அதில் கலந்துட்டு தேன் அல்லது கருப்பட்டி கலந்து ஒரு டீ மாதிரி இரவு உணவுக்கு பிறகு எடுத்துகிட்டு வரலாம். இது உங்களுக்கு அந்த பெரிமெனபாசல் பீரியடில் ரொம்ப கனமாக இருக்குது, மார்பு படபடன்னு வருது, ரொம்ப லப்பு டப்புன்னு அடிக்குது, எனக்கு திடீர்னு படபடப்பு ஆயிடுறேன், ஸ்ட்ரெஸ் ஆயிடுறேன் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த குங்குமப்பூ டீ வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சிருது, நிறைய நோய் தொற்று கிருமிகள் அணுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கர்ப்பப்பை வாய் புண்ணு, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், இதெல்லாம் நம்ம நிறைய பயப்படுறோம் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக கருஞ்சீரகத்தில் நம்ம ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக ஒரு அரை ஸ்பூன் அளவு ஒன்று ரெண்டாக தட்டின கருஞ்சீரகத்தினுடைய பொடி, அது கூட வந்து ரெண்டே ரெண்டு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள், ரெண்டு சிட்டிகை வந்து மிளகுத்தூள் சேர்த்து ஒரு தண்ணி மாதிரி நல்லா கொதிக்க வச்சு டீ மாதிரி கொதிக்க வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஹனி அல்லது கருப்பட்டி சேர்த்து எடுத்துக்கலாம். இது உங்களுடைய அந்த காலகட்டத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பாற்றல் குறையிறதுனால வரக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நிறைய சிட்ரஸ் பழங்கள் நிறைய நம்ம சேர்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆரஞ்சு எடுத்துக்கலாம், லெமன் எடுத்துக்கலாம், நெல்லி எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கேன்சரஸ் தன்மை உடையதாக இருக்கிறதோடு சேர்த்து உங்களுடைய வீக்கங்களையுமே வந்து நல்லா குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது டாக்டர், என்னோட கார்டிசால் லெவல் ரொம்ப கூட இருக்குது, எனக்கு வந்து நடுராத்திரி நான் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு விழிச்சிட்டேன்னா திரும்ப அஞ்சு மணி வரைக்கும் விழிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, பகலில் தூக்கம் வருது, நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த காலகட்டத்தில் அந்த பெரிமெனபாசல் பீரியடில் பெண்கள் இந்த பிரச்சனைகளை நிறைய சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சித்த மருத்துவ கடைகளில் அமுக்ரா சூரணம் வந்து கிடைக்கும். அதை வாங்கிட்டு பிளெயின் அமுக்ரா சூரணம், வெறும் அமுக்ராவுடைய பொடி மட்டும், அமுக்ராங்கிழங்கினுடைய பொடி மட்டும், அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் சோம்பையும் அதோட சேர்த்து பொடி பண்ணி அதோட சேர்த்து வெந்நீரில் இரவு உணவுக்கு பிறகு எடுத்துக்கிட்டு வரலாம். இதை எடுக்கும் பொழுது ஒரு பக்கம் உடல் எடை குறையும், இன்னொரு பக்கம் உங்கள் மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து அடப்டோஜெனிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அப்போது உங்கள் பதட்டம், ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், எரிச்சல், உங்களால் மனசை ஒரு விஷயத்தில் நாட்டம் செலுத்த முடியாமல் போகிறது, இது எல்லாத்தையும் சீர் செய்யக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது இந்த அமுக்குராங்கிழங்கு சூரணமும் அது கூட நம்ம சேர்த்துக்கூடிய சோம்பு கஷாயமும் சேர்த்து நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த டீ. ஸோ அப்போது பெண்கள் வந்து அந்த மென் பெரிமெனபாசல் period ஒரு நாற்பத்தைந்து வயதிலிருந்து ஒரு ஐம்பது வயது ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் பெண்கள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய சந்திக்கிறோம். ஸோ அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஹார்மோன் தெரப்பி அப்படின்னு ஓட முடியாத காரணத்தினால நம்ம வீட்டில் இருந்தபடியே சில சில விஷயங்களை முறையாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பெண்கள் அந்த காலத்தையுமே வந்து ஒரு வசந்த காலமாக கடக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.